மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருண நாயகனா, ஐயா கண்ட வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அணிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக R R Biryani Raja P R motor Rajkumar Thoorakollapatti சார்பாக டிரஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தள்ளிகை விடுதி செல்வம் சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மகேஷ் தண்டம்பட்டி மகேஷ் சார்பாக மொபைல் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். நம்மன்பட்டி தன்னார்வவாணி தமிழ் மாநில Congress M K Saravanamoorthy you brother சார்பாக அண்டா வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஐயப்பன் செந்தூரான் பத்திர எழுத்தார் சார்பாக ஹாட்பாக்ஸ் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மாவீரன் பொட்டு சுரேஷ் டிராக்டர் டீலர் மற்றும் தங்கவேல் கூட்டுறவு சங்க தலைவர் மாங்கோட்டை தங்கம் உரக்கடை சார்பாக தங்க காசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Alangudi best life gold loan மற்றும் புதுக்கோட்டை ஸ்ரீ கணேஷ் ரப்பர் ஸ்டாம்ப் சார்பாக வெள்ளி காசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தோரமலைப்பட்டி முத்துசாமி உடையார் நினைவாக அவரது மகன் ராஜதுரை சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். Karamakudi Rasi motor fruit and Sakthi metal சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். P M S welding materials and வெற்றி மளிகை கடை சார்பாக வெள்ளி காசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மாலை ராகேஷ் உடையார் சார்பாக வைக்கல் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இளைஞர் நற்பணி மன்ற மாங்கோட்டை சார்பாக கேடயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து மாட்டின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் வழங்கி சிறப்பிப்பவர் சாமி கண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எக்ஸ் ஒன்றிய துணை பெருந்தலைவர் சார்பாக அனைத்து மாடுபிடி வீரருக்கு மாட்டின் உரிமையாளர்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். லைவ் வழங்கி சிறப்பிப்பவர் சிங்கை வாழ் நண்பர்கள் மாங்கோட்டை பெருமை சிறந்த கொள்கின்றோம். வட கையில் உபயம் செய்தவர் சுந்தராமன் ராமசாமி ஊராட்சி மன்ற உறுப்பினர் மாங்கோட்டை பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார். கேடயம் வழங்கி சிறப்பிப்பவர் இளைஞர் நற்பணி மன்றம் மாங்கோட்டை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக M Balasubramanian Aishwarya water service Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். S R N Sekar P Mathur ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாத்தூர் வி முருகேசன் வாழக்காய் இளைய வியாபாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜி செந்தில் மெக்கானிக் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீரியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எம் கே பி கருப்பையா இளைஞர் தலைவர் சார்பாக முத்துப்பட்டி ஜெகஜோதி ஜெகதீசன் சேவை அவர்களது அக்னி வீரன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாங்கள் எல்லாம் தமிழர்கள் தானே, எது வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? தமிழரின் உணர்வும் தாய்த்திரு நாடும் தமிழ் மொழியும் தமிழ் மண்ணும் வீரமும் வீரமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போவதை பார்த்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்குவதம் பல பயின்று காலில் காயங்கள் பலப்பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களா கடுமையாக காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்தது பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது மணியங்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா, முத்து பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
கால ஏர்களா நாளைய வரலாறு.
மணிய குடியா முத்து பட்டியா எங்க பாத்துருவா?
சீக்கிரங்கள்
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா இருவழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
கால ஏர்களா பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த வீடு வீரம் வீழாது என்பதற்கு இணங்க மாங்கோட்ட மண்ணுதா என்ற ஊரு, அந்த காளியம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா? ஏழு அடி பள்ளத்தில் உறங்கி கிடக்கும் உடலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர்களும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன போட்டு கூறிய கொம்பில் சிரிக்குதுவாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்துவா? காளையா காளையர்களா?
இன்றைய விஜய் டிவி புரோகிராமில் கலக்கப் போவது யாரு? மாங்கோட்டை வடமஞ்சி விரட்டிலே வெல்லப் போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. பெண்கள் குலவையில் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
எங்க பெண்கள் ஊரா கொலா போடுங்க பாப்பா, பெண்கள் ஊரா கொலா போடுங்க. என்ன ஊழ இருக்கிற சத்தம் தான் வருது? சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலே மாற்றம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் vadamanjuvirattu.
அஞ்சு மிரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமிய மாங்கோட்டை மண்ணிலே காலையில் சிரிச்சிருக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா
துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தயவு செய்து பாச கொஞ்சம் நேரம் பாஸ், ஒண்ணுமே தெரியல பாச. தயவு செய்து அந்த பக்கம் தள்ளிக்கோங்க பாச. தயவு செய்து உட்காருங்க பாச, முன்னாடி உட்கார்ந்தா தெரியும்.
இல்ல எல்லாரும் உட்காருங்க,
உட்கார்ந்து பாருங்க.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவிட்ட கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் கே பி கருப்பையா இளைஞர் மன்ற தலைவர் சார்பாக
முத்துப்பட்டி ஜெகதோசி ஜெகதோதி ஜெகதீசன் சேர்வை அவர்களது அக்னி வீரர்கள்.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடார்.
மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களால் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா?
அழைப்புகள் ஏற்று வருகை புரிந்துள்ள ராசி மோட்டார்ஸ் உரிமையாளர் ஃபரூக் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் கே பி கருப்பையா இளைஞர் மன்ற தலைவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி ஜெகதீசன் சேர்வை அவர்களது அக்னி வீரர்கள். காலையா காலையர்களா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை ராசி மோட்டார்ஸ் உரிமையாளர் ஃபரூக் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எம் கே பி கருப்பையா இளைஞர் மன்ற தலைவர் சார்பாக முத்துப்பட்டி ஜெகஜோதி ஜெகதீசன் சேர்வை அவர்களது அக்கினி வீரன் காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
பலவிழி நோட்டமா?
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள ஆலங்குடி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். எல்லாம் கைதட்டுங்கய்யா. காலையிலே வணக்கம் வணக்கமா இருக்கு. என்னைக்குமே வந்தவர்களை வாங்கணும் கூப்பிடணும். சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா? இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? எங்க பாத்துருவா காளைன்னா இது இல்லையா காளை?
வீரர்கள் என்றால் இவர்கள் தான் வீரர்கள்.
காளையின் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. எங்க பாத்துருவா காளையா காளையர்களா?
நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரம் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
காலைன்னா இதல்லையா கால. முன்னால போனா முட்டுது, பின்னால போனா உதவுது, சைடுல போனா விரட்டுது. வீரர்கள் என்றால் இவர்கள் தான் வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா? எங்க பாத்துருவா? மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க தம்பி. பத்து சேப்பா இறங்குங்க தம்பி.
விட்டுருங்க, விட்டுருங்க.
சேப்பா விட்டுருங்க, சேப்பா இறங்குங்க.
பாத்து பாத்து இறங்குங்க பாத்து.
சிறப்பான ஆட்டம். பதினைந்து நிமிடம் சரியாக.